இந்த மாதிரி சாஃப்டான தேங்காய் தோசை செஞ்சு அது கூட கொஞ்சமாக இந்த தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த பச்சரிசியும் தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து பச்சரிசி வந்து பாருங்கள் ஒரு காப்படி அளவு வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து இந்த நல்லா அலசிட்டு இப்போ வந்து ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அலசிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து அரிசி ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த டிஃபன் வந்து நம்ம வந்து காலையில் தாங்க பண்ண போகிறோம். அதனால் நைட்டு வந்து நம்ம வந்து இப்படி வந்து அரிசி வந்து ஊற வச்சிடணும். வெறும் அரிசி மட்டும் தாங்க ஊற வைக்கணும். பாருங்கள், அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ கால் பிடி அளவு வந்து நான் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். கால் பிடிக்கு வந்து அரை மூடி தேங்காய் வேணுங்க. தேங்காய் வந்து நிறையா சேர்த்துக்கங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அப்புறம் வந்து அரிசியை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு பாருங்கள், அரை மூடி தேங்காவும் பாருங்கள் அப்படி வந்து சுற்றிக்கிட்டேங்க. இப்போ வந்து அரிசியை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். அரிசி ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன், தண்ணி சேர்த்துக்கிறேன். தோசை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சிக்கலாங்க. மாவு பாருங்கள் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். அந்த தேங்காய் தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து தோசை வந்து ஊற்றிக்கலாங்க. கடாய் வந்து தோசை கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மாவு ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து நல்லா மெத்து மெத்துன்னு ஊற்றி எடுக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். லைட்டாக அது மேலே எண்ணெய் விட்டுக்கிறேங்க.
தோசை ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடணுங்க. ஏன்னா அந்த தோசையை வந்து நம்ம வந்து திருப்பிலாம் போட போகிறதில்ல, அப்படியே எடுத்துடணும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், தோசை வந்து வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பிளேட்டுக்கு வந்து எடுத்து மாற்றிடுங்க. பாருங்கள், சூப்பரான தேங்காய் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம உளுந்தோ வேறு எதுவுமே வெந்தயமோ எதுவுமே நம்ம வந்து சேர்க்கல பாருங்கள். இந்த மாவு வந்து அதுவும் புளிக்க வைக்கக்கூடாதுங்க. இன்னொரு தோசை சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். பிளேட் போட்டு மூடிடலாம். ரெண்டாவது தோசையும் வெந்துருச்சுங்க. அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தோசை சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், அருமையான தேங்காய் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.